ஸ்ரீசைலே சதயாபாத்திரம் தீபத்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். சௌமியோ பயம் திரிமில்லப்த ரகசிய போதம் வேதாந்த தத்துவ விசதீகரண பிரவீணம் காஞ்சாதி விவதல தீப்த மடாதிநாதம் ஸ்ரீவாசரம்ய அவலோகினக ஆசிரயாமக. ஆழ்வார் ஆச்சாரியார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். நம்ம இப்போ வந்து சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவ சமூகத்தை பற்றிய ஆராய்ச்சி தொகுப்பு கட்டுரையை பார்த்துட்டு வரோம். வெளிநாட்டுக்காரராக இருக்கிறவர் கொலராடோ பல்கலைக்கழகம் ராபர்ட் ஸ்ரீ லொஸ்டர் அப்படின்றவர் நம்ம சமூகத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணி தொகுத்து கொடுத்துருக்காருன்னா எவ்வளோ பெரிய விஷயம் அது. நம்ம சமூகத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ண தோணியிருக்கு. அதுக்கு காரணம் நம்ம அவ்வளோ சிறப்பாக வாழ்ந்திருக்கோன்றது தான் அங்கே அது குறிப்பிடப்படுது. அதை வந்து ஆங்கிலத்தில் கொடுத்துருந்தார். அதை வந்து இப்போ நம்ம சேலத்தை சேர்ந்த திரு உயர் திரு சி முரளிதரன் அவர்கள் தான் தமிழாக்கம் பண்ணி நம்மளுக்கு நம்மளுக்கு இல்லை கொடுத்துருந்தார் அவர். அது பெரிய அளவு ரீச் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடியனுக்கு அது தோணி அதை வந்து வாங்கி இப்போ சரி புத்தகமாக கொடுத்தா ரொம்ப இப்போ ரீச் ஆக மாட்டேங்குது, ஒரு வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்ற பட்சத்தில் இது கொடுத்துட்ருக்கோம். அது முன்னுரையிலே நம்ம ஒரு மூணு நாலு வீடியோவாக முன்னுரை பார்த்தோம். அதில் வந்து ரொம்ப நிறைய பழைய பழைய விஷயங்கள் பல விஷயங்கள் நிறைய பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அதுலேருந்து. இப்போ இப்போ தான் இந்த முதல் இந்த எபிசோட்லேருந்து தான் அந்த வரலாறு துவங்குது. அதில் ஆரம்பிக்கும் போது ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காரு, ரொம்ப உயர்வாக ஆரம்பிக்குது. அது பார்த்தீங்கன்னா சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவம் ரொம்ப பழமை வாய்ந்தவங்க, பெரிய அந்தஸ்தோடு வாழ்ந்தவங்க அப்படின்றார். அது இல்லாமல்
பெருமாள் புறப்பாடப்போ இயல் கோஷ்டியில் நம்ம சேர்ந்து சேவிச்சிருக்கோம், கோஷ்டியில் நம்ம இருந்திருக்கோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் நம்ம அதில் இருந்திருக்கோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு.
அப்படின்னு அதாவது பெருமாளுக்கு முன்னையும் பின்னையும் போவாங்க இல்லையா, அந்த வேத பாராயண கோஷ்டி, அந்த கோஷ்டியில் நம்ம கோஷ்டியில் இருந்திருக்கோம் அப்படின்ட்டு சொல்கிறாரு. இப்போ இருக்கிற இருக்கிறாங்க. ஆனால் அவங்க அதில் வந்து நம்ம சாத்தா சிவன் சொல்லிக்காமல் இருக்கிறாங்க சில பேர், நான் கேள்விப்படுறேன் அடியேன், அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதே மாதிரி கைங்கரியம் மேல்கோட்டையில் அவ்வளோ கைங்கரியம் பண்ணியிருக்கோம். ஸ்ரீரங்கத்தில் நம்ம குடும்பம் நூற்றி ஐம்பது குடும்பம் இருந்திருக்கு அப்படின்றாரு. அவங்க மெது மெதுவாக வேறு கோயிலுக்கு கைங்கரியம் பண்ண போய் அப்படியே குறைஞ்சி போச்சு. அது கோயில் கைங்கரியம் பண்ண போன சில பேர் வேறு தொழிலில் ஈடுபட்டுட்டாங்க. அதனால் நம்ம கைங்கரியங்கள் வந்து நம்ம கிட்டே இருந்து ஸ்ரீரங்கத்து கோயிலில் நம்மக்கிட்ட இந்த கைங்கரியெல்லாம் நிறைய நம்ம கைவிட்டு போயிடுச்சு, மிகவும் குறைஞ்சி போச்சு. அதுக்கு செய்யறதுக்கு ஆள் இல்லாதனால கோர்ட்டு கேஸும் போய் ரத்தம் ஆகி போச்சு சில கைங்கரியங்கள்லாம் அப்படின்ட்டு ரொம்ப சொல்லியிருக்காரு. அதாவது சாத்தாத ஸ்ரீ வைஷ்ணவர் கைங்கரியம் வந்து ஐந்து வருடங்களாக மிக குறைந்து உள்ளது அப்படின்ற ஐந்து வருடங்கள்ன்றது அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எடுத்திருக்காரு இந்த ஆராய்ச்சியை துவக்கம். அப்போ ஐந்து வருடம் முன்னா அதுக்கு முன்னாடி இல்லை இது வரைக்கும் நல்லா கைங்கரியம் நல்லா செழிப்பாக இருந்திருக்கு. அவர் சொல்கிற அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இல்லைன்றது எழுபத்தஞ்சு அந்த ரேஞ்சில் அந்த காலகட்டத்திலேருந்து குறைஞ்சி போயிருக்குன்றது அடியனோட கணிப்பு. இப்போ ரொம்ப குறைஞ்சி போச்சு தான் ஆச்சு. எண்பத்தஞ்சுன்னா இதுவாகி போச்சு. நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷத்துக்கு இப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்கோன்னு பாருங்கள். நம்ம எந்த அளவுக்கு நம்ம தகுதி இழந்திருக்கோம்னு பாருங்கள். ஆனால் இதையும் மீறி வெளியே வெளியூரில் போன வீடியோவில் வெளியிட்டிருந்தேன், கோயம்புத்தூரில் சேலத்துலலாம் கூட இருக்குது நிறைய கோயில். அதெல்லாம் சரியான விவரம் தெரியாதனால நம்ம அதை வெளியிட முடியல, வெளியிடறதுக்கு சரியாக இல்லை. கோயம்புத்தூரில் அடியேன் தெரிஞ்ச நிறைய கோவில் வந்து நம்மளவங்க பராமரிக்கிறாங்கன்றது நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்னும் நிறைய கோவிலில் பராமரிக்கிறாங்க. அது அவங்க விஷயம் தெரிஞ்சால் ரொம்ப இதுவாக இருக்கும். கோயம்புத்தூரில் அதாவது அந்த கோவில் பராமரிக்கும் போது நம்மக்கிட்டேருந்து அதை பிடுங்க பார்க்குறாங்க அப்படின்னு ஒரே நிறைய பேர் வருத்தப்படுறாங்க. அதனால் நம்மளுக்கு தகுதி இருக்குன்றதை நிரூபிக்கிறதுக்கே நிறைய நம்மளுக்கு வந்து ரொம்ப தஸ்தாவேஜ் தேவைப்படுது. அதனால் இப்போது இந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து அந்த அதுக்கு உதவும் அப்படின்ற அடியனுடைய சின்ன ஒரு எதிர்பார்ப்பு. அந்த மாதிரி இல்லைனா கூட நம்ம சமூகத்தை பற்றி நம்ம வெளில சொல்லிக்கிறதுக்கு நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியல இல்லையா? அதுக்காக இந்த வரலாறு ஆராய்ச்சி தொகுப்பு கட்டுரையை தொடர்ந்து எல்லாரும் பார்க்கணும், மற்றவங்க சொல்லணும் அப்படின்றது தான் அடியனுக்கு ஒரு அவாவாக இருக்குது. தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு நல்லா இருந்தால் விட்டுடுங்க, நல்லா இல்லை இதில் ஏதாவது குறைபாடு இருக்குது, ஏதாவது ஒரு சிறிய தவறுகள் இருக்குன்னா கூட நீங்கள் சுட்டி காட்டினா கொஞ்சம் அடியன் திருத்திக்கு திருத்தி மறுபடியும் அதை நல்ல விதமாக கொண்டு போகிறதுக்கு வசதியாக இருக்குன்றதுக்காக நான் மறுபடியும் மறுபடியும் அந்த கமெண்ட்டை போட சொல்கிறேன். இப்போ தொடர்ந்து அதை நம்ம படித்து இடையிடையே அது சில விஷயங்களை பகிர்ந்துக்கலாம். சாத்தாத ஸ்ரீ வைஷ்ணவர்கள் சந்தேகத்திற்கு இடமின்றி மிக பழமையான வரலாறு உள்ளவர்கள் மற்றும் தற்போதைய நிலையை விடவும் சாத்தாதவர்கள் ஸ்ரீ வைஷ்ணவ கோயில்களில் சிறந்த அந்தஸ்தை வகுத்தவர்கள். சாத்தாதவர்களின் கோயில் கைங்கரியம் ஐந்து வருடங்களுக்கு முன்பு, அதை சொல்லியிருந்தேன் இல்லையா, ஐம்பது ஐந்து வருடங்களுக்கு முன்புன்னா அவர் எண்பது எண்பத்தஞ்சு சொல்லியிருக்கார். அந்த காலகட்டத்தில் இருந்த கோயிலின் எண்ணிக்கையை விட தற்போது மிகவும் குறைந்து காணப்படுகிறது. திருக்குறுங்குடியில் உள்ள கோவிந்த தாதா பள்ளி ஆசிரியர் சாத்தாதவர்களுக்கு திருக்குறுங்குடி கோயிலின் கைங்கரியம் புரிந்ததை நினைவு கூறுகிறார். அதாவது அவரு சொல்லியிருக்கார், அவர் நினைவு கூறுறார். நாங்குநேரியில் தனது தந்தை இல்லத்தின் முன் இயல் கோஷ்டி ஊர்வலம் நின்று செல் செல்லும் என்பதை பெருமையுடன் கூறுகிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்குநேரியில் தனது தந்தை இல்லத்தின் முன் இயல் கோஷ்டி ஊர்வலம் நின்று செல்லும் என்பதை பெருமையுடன் கூறுகிறார். அவங்க வீட்டு முன்னாடி இயல் கோஷ்டி வந்து நின்று போறதுன்றது, இயல் கோஷ்டி நின்று போறதுன்றது ரொம்ப ஒரு பெரிய ஒரு மதிப்புள்ள ஒரு விஷயங்க. ஏன்னா இது வந்து பெருமாள் இன்னொரு, அதாவது இந்த அது பெரிய பெரிய கோவில் அது கூட நடக்காது. சில இடத்துல மட்டும்தான் பெருமாளை வந்து அதை பெருமாளை இது பண்ணிட்டு அவருக்கு பிரசாதம் கண்டல்ல பண்ணுறதுக்காக அங்கே நிறுத்துவாங்க. மற்றபடி சாதாரண சின்ன இப்போ ஏற்படுற கோயிலெல்லாம் எங்கே நிறுத்துவாங்க. அது இப்போ பெரிய பெரிய கோயில் அங்கே நிறுத்த மாட்டாங்க. இந்த இடத்துல நிற்பாருன்னு இருக்கும், அங்கே கியூ இருக்கும். திருப்பதியில் பார்த்தீங்கன்னா கூட ஒவ்வொரு இடத்துல சில குறிப்பிட்ட இடத்துல நிறுத்துவாங்க. அந்த மாதிரி அது சொல்கிறார். அது இயல் கோஷ்டி நிற்கிறதுன்றது அதை விட பெரிய ஒரு விஷயம். இயல் கோஷ்டி நின்று அதை அங்கே சேவிச்சுட்டு போவாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு.
ஸ்ரீனிவாசரின் கூற்றுப்படி ஸ்ரீரங்கத்தில் முற்காலத்தில் சாத்தாதவர்கள் குடும்பத்தின் எண்ணிக்கை மிக அதிகம். ஸ்ரீரங்கத்தை விட்டு வெளியேறிய சில குடும்பங்கள் பிற கோயில்களில் பிற கோயில்களில் கைங்கரியம் புரியவும் மற்றும் சில கோயில் கைங்கரியத்தை விட்டு வேறு தொழில் செய்யவும் சென்றுவிட்டனர். அதாவது ஸ்ரீரங்கத்தில் வேற கோயிலுக்கு போய் கைங்கரியம் பண்ணணுன்ற ஆவலோடவும் போயிருக்காங்க. சில பேர் வேற க வேற தொழில் பண்ணுறதுக்காகவும் வருமானம், சில பேர் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க முடியாது இல்லையா? சில பேர் வந்து வருமானம் வேணும், வருமானம் வந்து அது சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு இதோடையும் போயிருக்காங்க அப்படின்ட்டு, அதனால் ஸ்ரீரங்கத்தில் குறைஞ்சி போச்சு அப்படின்றாரு. அவர்களுக்கான சலுகைகள் ரத்து செய்யப்பட்டது அல்லது மறைந்து போயின. அதாவது அவங்களுக்கு கைங்கரியம் இருக்கும் இல்லையா, கோஷ்டி சேவிக்கிறது, எவ்வளோ மாதிரி நிறைய கைங்கரியம் இருக்கும். அந்த கைங்கரியம்லாம் வந்து ரத்து செய்யப்பட்டது. ஏன்னா அவங்கள ஆளுங்களே இல்லை. கோவில் அந்த நம்ம சமூகத்தில் ஆளுங்க குறைய குறைய அதுக்கு கைங்கரியத்துக்கு ஆள் என்ன பண்ணுவாங்க, வேறு ஆளை போட்டுருவாங்க. அப்போ ஐயங்காரன் அந்த மாதிரி அதை போட்டு இதில் நம்மளுக்கு நாலு நாள் கூட அது ஆளுங்க இல்லாதனால ரத்து செய்யப்பட்டு விட்டது. இல்லை மறைஞ்சே போச்சு, அந்த கை என்ன கைங்கரியம் பண்ணுறாங்கன்றதே தெரியாமல் அது அந்த கைங்கரியம் கூட மறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர்களுக்கான சலுகை ரத்து செய்யப்பட்டது அல்லது மறைந்து போயின. ஸ்ரீரங்கம் சாத்தாதவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரை இயல் கோஷ்டியில் ஸ்ரீ வைஷ்ணவ பிராமணர்களுடன் சேர்ந்து பாடி வந்தனர். அதாவது பெருமாளுக்கு முன்னையும் பின்னையும் கோஷ்டி சேவிக்கிறாங்க இல்லையா, திவ்ய பிரபந்தம், அது வந்து நம்மளும் சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவா கூட பிராமணர் கூட இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் சேவித்து வந்தனர் அப்படின்ட்டு சொல்றாரு. அது சட்ட நடவடிக்கையால் ரத்து செய்யப்பட்டது. அங்கே ஆளும் குறைஞ்ச உடனே ஒரு குரூப் உண்டாயிடுது இல்லையா? இப்போ நம்ம ஆளுங்க குறைய குறைய நீ முன்னாடி போவாத நான் முன்னாடி போவாத அப்படின்ற ஒரு இது வந்துடுது. இப்போ கூட ஸ்ரீரங்கத்தை காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, வடகலை தென்கலை அந்த பிரச்சனை தான் அது. அந்த மாதிரி அந்த காலத்தில் நம்ம சமூகத்தில் இருந்து நிறைய பேர் பிரிஞ்சு வேறு போயிட்டாங்க. அதனால் ரொம்ப வந்து அது குறைஞ்சி போச்சு, ரத்து செய்யப்பட்டது. அப்புறம் கேஸ் போட்டிருப்பாங்க, ரத்து செஞ்சுட்டாங்க. அதை எதிர்த்து வாதாடுறதுக்கு சரியான ஒரு இது இல்லாதனால. தற்கால சாத்தாதவர்கள் தங்கள் மூதாதையர்கள் தென்னிந்தியாவின் பெரிய கோயில்களுக்கு பொறுப்பாளர்களாக, தர்மகர்த்தாக்களாகவோ அல்லது ஸ்ரீ ஸ்ரீ காரியகர்த்தாக்களாகவோ, தமிழ் காரியகர்த்தாக்கள், அதாவது காரியகர்த்தானா முக்கியமான பொறுப்பில் இருக்கிற ஒரு விஷயம், அது ரொம்ப முக்கியமான ஒரு பொறுப்பு அந்த காரியகர்த்தான்றது, அந்த பொறுப்பில் இருந்திருக்காங்க அப்படின்றார். மற்றும் சிலர் இக்கோயில்களில் அர்ச்சகராகவும் சேவை புரிந்தனர். அந்த காரியகர்த்தாவாகவும் இருக்கிறாங்க, அர்ச்சகராகவும் இருக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியல, எல்லா ஒரு டேலண்ட்டும் இருந்திருக்கு அப்படின்றதுக்கு ஒரு சாட்சி இது. சக்கரபாணி தர்மகர்த்தா, இவர் பெயர் போல, தர்மகர்த்தான்ற பெயர் போல முன்பு திருக்கோஷ்டியூர் கோயில் தர்மகர்த்தாக்களாக இருந்தனர். இக்கூற்று ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு நீதிமன்ற ஆவணங்களுடன் ஒத்துப்போகின்றது. இந்த கூற்று இது மாதிரி இருந்தாங்க, போனாங்க, வந்தாங்க அப்படின்ட்டு சொல்றாங்கல்ல, அந்த கூற்று வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று நீதிமன்ற ஆவணம் ஒன்று இருக்குது, ஆவணம் அந்த டாக்குமெண்ட், அந்த டாக்குமெண்ட்டில் ஒத்து போகுது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதில் சாத்தாதவர்கள் கோயில் தர்மகர்த்தாக்களாக உள்ளனர் என்றும் அவர்களுக்கு பூஜை வருமானத்தில் பத்தில் ஒரு பாகம், அதாவது பூஜை பண்ணும்போது வருமானம் வருதுங்களா, அதில் பத்தில் ஒரு பாகம் சேர வேண்டியது என்று உள்ளது. அந்த ஆவணத்தில் இருக்குது, டாக்குமெண்ட்டில். வானமாமலை கோயிலில் வானமாமலை தோத்தாத்திரி பிரசாதம் வழங்குவதில் முன்னுரிமை பெறவில்லை. வானமாமலை தோத்தாத்திரின்ற அப்படின்னு சொல்லியிருக்காங்க, முன்னுரிமை பார்த்துருக்கோம் தோத்தாத்திரின்றது. ஆனால் லட்சுமணதாசர் மற்றும் இளையாழ்வார் தாசர் ஆகிய இரு சாத்தாதவர்களின் பெயர்கள் பிரசாத விநியோகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. பிரசாத விநியோகம் பண்ணுறது ஒரு பெரிய கைங்கரியங்க, அது எவ்வளோ பெருசுன்றது அதுவும் ஒரு பெரிய கைங்கரியம் அது. அவர்கள் இதற்கு முன்பு தர்மகர்த்தாவாக இருந்து நான்காம் இடத்து மரியாதை பெற்றுள்ளனர். தர்மகர்த்தாக்களாக இருந்து நான்காம் இடத்து, அது வரிசையாக ஒரு மரியாதைன்னு ஒரு இடம் இருக்கும், ஒரு நான்கு நான்கு நான்காம் இடம் முதலிடம் சொல்லாமல் நான்காம் இடத்தை மரியாதை பெற்றுள்ளனர் அப்படின்னு சொ சொல்றார். பெங்களூரைச் சேர்ந்த முத்துராஜ் என்பவரின் தகப்பனார் காஞ்சிபுரத்திலிருந்து கோலார் கோயிலில் பூசாரியாக வந்தார். தற்போது அவரின் சகோதரர் அக்கோயில் பூசாரியாக உள்ளார். இவர் அனைத்து இந்திய சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவ கூட்டமைப்பின் தலைவராவார். மேல்கோட்டாவிற்கு அவர் கோயில்களில் கைங்கரியம் புரியும் சாத்தாதவர்கள் கூறுவது போல் நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன் சாத்தாதவர்கள் மேல்கோட்டா யோக நரசிம்மர் மற்றும் திருநாராயணர் கோயிலில் அர்ச்சகராக அர்ச்சகர்களாக கைங்கரியம் புரிந்தனர் என்று முத்துராஜ் கூறுகிறார். திருமலை பரவஸ்து மடம் சாத்தாதவர்கள் மடம் என்றும், ஒரு காலகட்டத்தில் திருப்பதி திருமலை சாத்தாதவர்கள் பிரதானமாக இருந்தனர் என்றும் மேல்கோட்டாவில் உள்ள ந அ ராமசாமி மூத்த சாத்தாதவர், ஓய்வு பெற்ற ஆசிரியர், தங்களை வெங்கடாபுரம் சாத்தாதவர் என்று கர்நாடகாவில் தங்களை வெங்கடாபுரம் சாத்தாதவர்கள் என்றும் கர்நாடகாவில் நூற்றி ஐம்பது தமிழ் பேசும் சாத்தாத குடும்பங்கள் இருப்பதாக கூறுகிறார். அதை வெங்கடாபுரம் வைஷ்ணவம் நம்ம முதல் முதல் வீடியோவில் போட்டிருக்கோம். வெங்கடாபுரம் வைஷ்ணவர்கள் அப்படின்னு திருப்பதியிலேருந்து வந்தவங்க அப்படின்ட்டு நம்ம பார்த்துருக்கோம். அதெல்லாம் நினைவு கூறலாம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். முடிஞ்சால் கிளிப்ஸ் முடிஞ்சால் நான் போடுறேன் அதுலேருந்து. அவர்கள் பூர்வீகம் திருப்பதி வெங்கடாபுரம் மற்றும் ஸ்ரீரங்கத்திலிருந்து மைசூர் வந்தவர்கள். ராமசாமியின் கூற்றுப்படி அஜஜனக்கட்டு குடும்பம் யோகநரசிம்மர் கோயிலில் பூசாரிகளாகவும் மோதூர் குடும்பம் திருநாராயணர் கோயிலில் பூஜை செய்ததாகவும் கூறுகிறார். இதில் முதலாம் அவர் இப்பவும் மேல்கோட்டாவில் இருப்பதாகவும் ஆயுர்வேத மருத்துவம், ஜாதகம் மற்றும் பிரத்யேக மேல்கோட்டாவில் கிடைக்கும் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் நாமம் தரிக்க விரும்பும் வெள்ளை களிமண், அதாவது இப்பவும் மேல்கோட்டையில் வந்து இந்த களிமண், அதாவது திருமண் இருக்கு பார்த்தீங்களா, திருமண் ரொம்ப ஃபேமஸ், அதில் தயாரிக்கிற இதில் இருக்கு இப்பவும் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறார் அவர். இப்போ ஒன்றும் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அவர் ஆராய்ச்சி பண்ண காலகட்டத்தில் இப்போ இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ கூட நான் அங்கே திருமணம் ரொம்ப விசேஷம், அங்கே போனால் திருமணம் வாங்கிட்டு வருவோம் நாங்கள். ரொம்ப அருமையான அது, அதுக்கு ஈடு அதுதான். அந்த மாதிரி ரொம்ப அருமையாக இருக்கும். அது ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம். அது களிமண் தயாரிக்கும் பணியை மேற்பார்வையிடும் பணிகளை செய்து வருகின்றனர். பிந்தையவர்கள் மேல்கோட்டாவின் சுற்று வட்டாரத்தில் விவசாயம் செய்கின்றனர். மேல்கோட்டா கோயிலில் தற்சமயம் கைங்கரியத்தில் இருக்கும் அரையர் ராமசர்மா என்னும் பிராமணரிடம் உள்ள பதிவேட்டின்படி ஐயா என்னும் கௌரவ பெயரால் அறியப்படும் சாத்தாதவர்கள் பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை கோயில் கைங்கரியத்தில் பிரதானமாக இருந்துள்ளனர் அப்படின்னு முடிச்சிருக்காரு. இப்போ முன்னுரை முடிஞ்சு பாருங்க, முதல் வரலாற்று முதல் பகுதியிலேயே எவ்வளோ சிறப்பாக ஆரம்பிச்சிருக்காரு பாருங்க இந்த பகுதியை. இன்னும் போக போக நிறைய இருக்குது. இது முடிஞ்சு அடுத்தது வந்து கந்தாடை ராமானுஜ ஐயங்கார் அப்படின்ற சொல்ல வர்றாரு. ஐயங்கார்னா அவங்க ஐயா ஐயங்கார், அப்போ ஐயங்கார்னு பேர் இருந்தால் அதில் தெரிஞ்சவங்க தான் சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவன்றதுல ஒரு பெரிய ஒரு உண்மை அடங்கியிருக்கு. அதனால் நம்ம ஒரு பிரிவு பிராமண அந்தணர்கள் ஒரு பிரிவு சாத்தாத ஸ்ரீ வைஷ்ணவான்றது அந்த உண்மையான விஷயம். இது இதுலேருந்து அது பிரிஞ்சாங்களா, அவங்களே இவங்க பிரிஞ்சாங்களா அப்படின்றது ரொம்ப ஒரு நிறைய விஷயங்கள் டீப்பாக போய் பார்க்க வேண்டியது இருக்குது. அதாவது சாத்தாத ஸ்ரீ வைஷ்ணவா அப்படின்ற ஐயான்ற அடைமொழி இருந்தாங்கன்றது உண்மையான ஒரு விஷயம். அந்த ஐயான்றதுல தான் பிரிஞ்சு ஐயர் ஐயங்கார் பிரிஞ்சுது அப்படின்ட்டு அது ஒரு வரலாறு இருக்குது. அது ஒரு சில விஷயங்களாக இருக்குது. அதில் ரொம்ப டீப்பாக போக வேண்டாம். நம்ம சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவா நம்ம என்ன, நம்ம பாரம்பரியம் என்ன, கலாச்சாரம் என்ன, நம்மளோட சம்பிரதாயம் என்ன, அதை கடைப்பிடிச்சி நம்ம எவ்வளோ உயர்வோடு வாழ்ந்திருக்கோம், எவ்வளோ உயர்ந்த அந்தஸ்தில் இருந்திருக்கோம், அதெல்லாம் ஏன் இழந்துட்டோம், அது மறுபடியும் அதை மீட்டு கொண்டு வரணுன்ற முயற்சியில் நம்ம அனைவரும் சேர்ந்து இணைந்து இயங்குவோம்.
ஆழ்வார் ஆச்சாரியார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.